சகரியா 12:3-4, பூமியின் ஜனங்கள் எல்லாரும் எருசலேமுக்கு விரோதமாக கூடிக்கொள்வார்கள். அப்படிதானே இருக்குது? இப்ப கூடிக்கொள்வாங்க. இந்த யுத்தம் உச்சத்துக்கு போகும். அதுல ரெண்டு காரியம் நடக்கும். ட்ரம்ப் பிரிக்க மாட்டார், கொடுக்க மாட்டேன்னு சொல்வாரு. பிரிக்கலாம்னு சொன்னாலும் இஸ்ரவேல் சண்டை போடும், கொடுக்க மாட்டேன்னு சொன்னா உலக நாடுகள் சண்டை போடும். சோ கண்டிப்பா சண்டை வர போறது நிச்சயம். இந்த யுத்தத்துல ரெண்டு காரியம் நடக்கும். ஒன்று, நீங்கள் பார்க்கிற இந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடியதான வழிபாட்டு தலம் இருக்கு இல்லையா, மாஸ்க் இருக்கு இல்லையா, இதை இடிச்சுடுவாங்க. நல்லா கவனிங்க, இதை இடிச்சுடுவாங்க. இது வரைக்கும் 250க்கும் மேற்பட்ட மாஸ்க் இடிக்கப்பட்டிருக்கிறது காசா பகுதியில மட்டும். இதுதான் ஃபைனல் உங்களுக்கு சொல்லப்படுகிற அடையாளம். இது இடிக்கப்படும் பொழுது கடைசி எபிசோட் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசி. பட்டய கருக்கினாலே விழுவார்கள், சகல புறஜாதிகளுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள். நல்லா கவனிங்க, புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால், இதுதான் புறஜாதியாருடைய காலத்துக்கான அடையாளம்.
மிதிக்கப்படும்.
ஹோலி சைட்ல அந்த டெம்பிள் மவுண்ட்ல புறஜாதியாருடைய வழிபாட்டு தலம் அங்க இருக்கு. எப்ப காலத்துல இருந்து? தாவீது சாலமோன் தேவாலயம் கட்டின காலத்துல இருந்து இதுல இப்ப இங்க நிக்குது. கிபி 10ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டாச்சு. சோ இப்போ புறஜாதியார் அந்த சைட்டுக்கு வராங்க இல்லையா, தொழுகை நடத்துறதுக்கு வராங்க. இது இல்லைன்னா அங்க யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. அந்த இடத்த முழுக்க யார் வேலி போட்டுருவா? இஸ்ரவேல் வேலி போட்டுரும். சோ இது விழுந்த உடனே அந்த இடத்த மொத்தத்தையும் எருசலேமே யாரு கையில எடுப்பா? இஸ்ரவேல் எடுக்கும். அப்ப இத இஸ்ரவேல் கையிலிருந்து வாங்கி கொடுப்பதற்கு இஸ்ரவேலுக்கு விரோதமா ஒரு டீம் ஃபார்ம் ஆகும். அது ரஷ்யா தலைமையில ஃபார்ம் ஆகும். அதுதான் எசேக்கியேல் 38, 39 ரெண்டு அதிகாரத்துல சொல்லப்பட்ட யுத்தம். இது ஏதோ கேட்கறதுக்கு கதை மாதிரி உங்களுக்கு தெரியுற மாதிரி இருக்கும், வேற என்ன சொல்றாரு அப்படின்லாம். இந்த யுத்தத்துல பாதி இடத்துல நம்ம இருக்கிறோம். இப்ப போன அக்டோபர் 7 இந்த யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துக்கான யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போ ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க அது 2-3 நாள்ல முடிஞ்சிரும் நாங்க. ஆனா அப்பத்துல இருந்தே நாங்க சொல்லிக்கிட்டே வரோம், இது பெருசா மாறும். இப்போ அந்த யுத்தம் எவ்வளவு தூரம் போயிருக்குன்னு கேட்டீங்கன்னா அப்படியே விஸ்தாரமாகி லெபனான் வரைக்கும் போயிருச்சு. ஹிஸ்புல்லால உள்ள தளபதிகளை அவங்க சாவடிச்சிட்டாங்க 2-3 நாளைக்கு முன்னாடி. இந்த பக்கம் ஈஜிப்ட் வரைக்கும் போயிருச்சு, இந்த பக்கம் ஈரான் வரைக்கும் போயிருச்சு. ஈரானும் இதுக்கு நேரடியா இறங்க தொடங்கிருச்சு. உள்ள வர வேண்டிய மிக முக்கியமான ஆள் யாரு? ரஷ்யா வரணும். இதெல்லாம் சேர்ந்து இந்த 2-3 வருஷத்துக்குள்ளாக இந்த சொன்ன காரியங்கள் எல்லாம் நடக்கிறதை நீங்கள் காணும் போது, இதான் ரொம்ப முக்கியம், நீங்கள் காணும் போது புறஜாதியார் காலம் முடிவுக்கு வருகிறது என்று அர்த்தம். இந்த இடத்துலதான் மூணாவது தேவாலயம் வரும். இந்த மூணாவது தேவாலயத்தை கட்டி கொடுப்பதற்கு தான் அந்தி கிறிஸ்துவானவன் வருவான். அவன் வருவதற்கு முன்பதாகத்தான் உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இந்த இடம் அவன் கைக்கு வரணும், இது இல்லாம போகணும், அங்க ஆலயம் கட்டணும். இதுக்கு நடுவுல தான் கர்த்தருடைய வருகையும் சம்பவிக்கும்.